வணக்கம் நண்பர்களே. மரணம் வீடியோவோட கடைசிக்கு அத்தியாயம். இந்து மதம் என்ன சொல்லுதுன்னு முதல்ல பார்ப்போம். கர்மா பிளஸ் மறுபிறப்பு, உடல் வாழ்க்கை மதிப்பாய், குடும்பம் மற்றும் பரிச்சய சூழ்நிலை. மரணம் என்பது ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் இறுதி. ஆன்மா எங்கு செல்கிறது? மறு உலகம் உண்டா? என்ன நடக்குது? வாழ்க்கை மதிப்பாய். ஆன்மா வீட்டிலேயே இருக்குமா? இதனால என்னென்ன நமக்கு நடக்கும்? அதுல ஒண்ணு என்னன்னா, வீட்டுல பொதுவான ஆன்மா எங்கு செல்கிறது? 13வது நாள் தான். ஓகே. மரணம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் இறுதி நிகழ்வு. ஆனா அந்த முடிவுக்கு பிறகு என்ன நடக்கிறது? ஆன்மா எங்கு செல்கிறது? மறு உலகம் உண்டா? இந்த அடிப்படை கேள்விகளுக்கு இதுவரை யாரும் 100% விஞ்ஞான பதில் சொல்லவில்லை. எனினும் உலகின் பல மதங்கள், ஆன்மீக கருத்துக்கள், மருத்துவ ரீதியான அனுபவங்கள் சில துப்புகளை நமக்கு தருகின்றன. இந்த விரிவான சுருக்கத்தில் மரணத்தின் தருணத்திலிருந்து ஆன்மாவின் பிரிவு, 13 நாள் கர்மம், பல மதங்களின் விளக்கம், விஞ்ஞான பார்வை, மறுபிறப்பு வழிமுறை வரை அனைத்தையும் ஆழமாக பார்க்கலாம். So let's go to the video. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் பாலா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க போற? எங்க போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ஊருக்குள்ள பெரிய பெரிய
பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு கும்மு கும்முன்னு குத்து குத்துற.
சாப்டர் 1, மரணத்தின் தருணம். மரணம் என்பது உடல் இயக்கங்கள் நின்று போவதாகும். இதனால என்னென்ன நமக்கு நடக்கும்னா, இதய துடிப்பு நிற்கிறது. 2, மூளையின் செயல்பாடு, அப்புறம் நரம்போட செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வரும். 3, சுவாசம் நின்று விடுகிறது. 4, உடல் வெப்பநிலை குறைய தொடங்குகிறது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நடந்ததே நம்மளுக்கு மரணங்கிறது நடக்குது. ஓகேங்களா? இந்த தருணத்தில் தான் அனைத்து மதங்களும் ஆன்மா உடலிலிருந்து பிரிகிறது என நம்புகின்றன. இந்த பிரிவு உயிரற்ற செயல்முறை என ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. மரணத்து வரைக்கும் மேல போயிட்டு திரும்ப உயிர் பிழைச்சு வந்த என்ன நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, மரணத்தும் போது ஆன்மா முதல்ல மேல போயிட்டு கீழே உடலை அப்படியே பார்த்துருக்காப்புல கற்பனையில உண்மையா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிதான் நடந்திருக்கும். அதாவது மரணத்து வரைக்கும் ஒருத்தவ போயிட்டு திரும்ப உயிர் பிச்சு வந்திருக்கா, ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டு. அத்தியாயம் 2, இறந்த பிறகு 24 மணி நேரம். இந்து சாஸ்திரங்கள் மற்றும் திபெத்திய முத்த பரம்பரைப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்மா வீட்டிலேயே இருக்குமா, அதாவது 16 மணி நேரம் இருக்கிறது அதோட கோட்பாடு. தன் உடல், குடும்பம் மற்றும் பரிச்சய சூழலை சுற்றி பார்க்கும். அங்கு நடக்கும் அழுகை, பேச்சு, செயல்கள் அனைத்தையும் உணரும். ஆனா தானா பேசவோ தொடர்பு கொள்ளவோ அதனால முடியாது. ஆற்றல் உணர்வு. இதனால்தான் குடும்பத்தினருக்கு ஆம்பளையோ பொம்பளையோ யார் இருந்தாலும் அவங்க பக்கத்திலே இருக்கிறாப்புல உணர முடியும். ஓகேங்களா? இது ஒரு சூட்சும சக்தியா இருக்கு ஆன்மாவோட. அத்தியாயம் 3, 13 நாட்கள் ஆன்மாவோட பயணம். 1 முதல் 3 நாட்கள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆன்மா வீடு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தங்கியிருக்கும். தான் இறந்துவிட்டு என்பதை மெதுவாக தான் அது உணரும். இந்த நாட்கள்ல 3 நாட்கள்ல 4லேருந்து 3 நாட்கள் என்ன நடக்கும்னா வாழ்க்கையை மதிப்பாய்வு, அதாவது லைஃப்பை ரிவ்யூ பண்ணி நடக்கிறத கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் மாதிரி அதுக்கு வந்து வந்து போகும். இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத வாழ்க்கை ஃபுல்லாக நடந்ததை ரிவ்யூ மாதிரி அப்படியே நடக்கும். அப்புறம் 11 முதல் 13 நாட்கள் என்ன நடக்கும்னா இப்போது கர்மாவோட கணக்கு நடைபெறும், தீர்க்கப்படும். தெய்வீக சக்தியால ஆன்மாவோட செயல் பலன் மதிப்பிடுகிறது. இதுதான் கர்மா எழுதி வைத்திருப்பார்கள் எனும் தமிழ் பழமொழியோட பின்னணி. 13வது நாள் சடங்கு கர்மம். இது என்ன நடக்கும்னா இந்த சடங்கு ஆன்மாவிற்கு ஒரு வகையான வழிகாட்டி பாஸ்போர்ட், அதாவது நம்ம வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறது மாதிரி இந்த கர்மா பண்ணுறது ஆன்மாவுக்கு ஒரு பாஸ்போர்ட். வெளியேறும் செயல்முறை, இது எங்கே போகணும் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத பற்றி நடக்கிறது இந்த 13வது நாள் தான். ஓகே, அத்தியாயம் 4, பல மதங்களின் விரிவான கருத்துக்கள். இந்து மதம் என்ன சொல்லுதுன்னு முதல்ல பார்ப்போம். கர்மா பிளஸ் மறுபிறப்பு. உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழியாது. உண்மைதான், உடல் அழியும், ஆனால் ஆன்மா அழியவே அழியாது. வாழ்க்கை ஒரு அத்தியாயம் தான், மரணம் அடுத்த அத்தியாயத்தை திறக்குது. அதாவது வாழ்க்கைங்கிறது ஒரு அத்தியாயம் தாங்க, மரணம் தான் அடுத்த அத்தியாயத்துக்கு, இந்த பிறவிலேருந்து அடுத்த பிறவிக்கு வழிவகுக்குது. இதை ரெண்டு அடிப்படையை பிரிக்கிறாங்க. என்னன்னா புண்ணியம் பாவம். புண்ணியம் வந்து எவ்வளவு புண்ணியம் செய்கிறோமோ அதுக்கேத்தாப்புல நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். அதே மாதிரி பாவம் எவ்வளவு செய்கிறோமோ அதுக்கேத்தாப்புல நம்ம நரகத்துக்கு போவோம். இது ரெண்டையும் பிரிச்சு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகே, கர்மா சமநிலைப்படுத்தப்பட்ட பிறகே மறுபிறப்பு ஏற்படும். யம தர்மராஜா ஆன்மாவை நீதிமன்றத்துல நிறுத்தி கரெக்டான தீர்ப்பு கொடுக்குறார். ஓகே, அடுத்து கிறிஸ்தவ மதம். சொர்க்கம் நரகம் இதுலயும் ரெண்டு பிரிவாக தான் பிரிச்சிருக்காங்க. இதுக்கு உடனடியா தீர்ப்பு கொடுத்துருவாங்க. இயேசுவோட நன்னடத்தைய பின்பற்றியவர்கள் சொர்க்கத்திலும் மற்றவர்கள் நரகத்திற்கும் போறாங்க. மறுமை வாழ்வே உண்மையான நித்திய வாழ்வு என்பது மைய கருத்து. இதுல இதாங்க இதுல முக்கியமானது, புரிஞ்சுக்கணுங்க. ஓகே, அடுத்து இஸ்லாம் மதத்துல கபர் வாழ்க்கை பிளஸ் இறுதி தீர்ப்பு. அதாவது கல்லறையிலே ஆன்மா ஒரு தனி உலகில நுழையுது. கல்லறையிலே போய் ஆன்மா தனியா நுழைஞ்சிருது ஒரு உலகத்துக்கு. நன்மை அப்புறம் தீமைக்கேற்ப அங்கு வசதியோ துன்பமோ அனுபவிக்கும் செயல் கியாமத் நாள் என்ற இறுதி முறையான தீர்ப்பு நடக்கும். அதாவது அதுல ஒரு கியாமத்துன்னு ஒரு நாள் இருக்கான், அப்பதான் இறுதி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு புத்த மதம். இதுல என்ன சொல்றாங்கன்னா மறுபிறப்பி பிளஸ் நிர்வாணம். அதாவது துன்பத்தின் மூல காரணம் ஆசை. அந்த ஆசையை அடியோடு அழித்தால்தான் ஆன்மா மீண்டும் பிறக்காது. ஆசையை அழிச்சுட்டா ஆன்மா மீண்டும் பிறக்காது. புரிஞ்சுச்சா? அந்த நிலையை நிர்வாணம், அந்த நிலையத்தை நிர்வாணம் சொல்றாங்க. ஆன்மா பூரண அமைதியுடனே கலக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நடந்தது ஆன்மா நல்லா கலக்கும்.
அடுத்த இதுக்கு போகிறதா என்னன்னு முடிவு எடுக்கும். ஓகே, அத்தியாயம் 5, விஞ்ஞான பார்வை. முதல்ல மரண வாயில் அனுபவங்கள். இது மாதிரி நிறைய உலகம் முழுவதும் உள்ள 30,000க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் இருக்கு. அதில் ஒன்று என்னன்னா, இவற்றில் பொதுவான அனுபவங்கள் ஒளி சுருங்கை, அதாவது ஒளி சுருங்குனாப்புல இருக்கும். மிதந்து செல்ற உணவு மெதுவாக அப்படியே மிதந்து மிதந்து போகிறாப்புல அப்படியே ஒரு உணர்வு ஏற்படும். இல்லைன்னா இறந்த உணவுகள் உறவினர்களை பார்க்கறது, இறந்த உணர்வுகளை கண் முன்னாடி பார்க்கறது. ஓகே, வாழ்க்கை முழுவதும் உள்ள ஃப்ளாஷ்பேக்கு அப்படியே கண் முன்னாடி வந்து போகிறாப்புல இருக்கும். மருத்துவர்கள் இதை என்ன சொல்றாங்கன்னா மூளையோட கடைசி தூண்டுதல்னு சொல்றாங்க. ஆனால் நோயாளிகள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இது உண்மையிலே நடந்துச்சு, நான் மேலே இருந்துக்கிட்டு ஆன்மா என்னோட உடலை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கட்புலனறிவு ரெண்டாவது, தொடர்ந்து வாழும் கோட்பாடு. இது கட்புலனறிவுனா என்னன்னு முதல்ல சொல்லிக்கிறேன். கான்சியஸ்னஸ், அதுதான் கட்புலனறிவு. தொடர்ந்து வாழும் கோட்பாடு. சில நபர்கள் கூறுறது என்னன்னா, கட்புலனறிவு அதாவது கான்சியஸ்னஸ் மூளையில இல்லை, அது ஒரு சமிங்கை, அது ஒரு சிக்னல் மாதிரி. மூளை ஒரு ஆண்டனா மட்டுமே, மூளைங்கிறது ஒரு ஆண்டனா மட்டுமே, அதுக்கு ஒரு சிக்னல் ஒன்று கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னே புரியாத புதிராக இருக்கு. ஓகே, 3, ஆன்மாவிற்கு எடை உண்டா? ஆமாங்க, ஆன்மாக்கு எடை இருக்கா? 1901 டங்கன் மெக்டவுகல் என்பவர் ஒருத்தர் இருந்திருக்காரு. மரணத்துல வினாடிகள்ல 21 கிராம் அவரோட உடம்போட எடை குறைஞ்சிருக்கு. அதுல இருந்து தான் தெரியுது ஆன்மாக்கு 21 கிராம் இருக்கு அப்படின்னு. ஓகேயா? இதை முற்றிலும் விஞ்ஞானிகள் இதை யாரும் ஏற்கவே இல்லை. இது பொய் அப்படின்னு நம்புறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா யாருமே ஏற்கல. என்றாலும் இது இன்னும் ஒரு மர்மமாகவே இருக்கு. ஆமாங்க, இப்படி இருந்தா எல்லாருக்கும் மர்மமாகத்தான் கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? அத்தியாயம் 6, ஆன்மாவின் உண்மையான இயல்பு. ஓகே, ஆன்மா என்பது என்னன்னு முதல்ல பார்க்கலாம். நிறமற்ற ஒளியற்ற ஒரு ஆற்றல் தான் ஆன்மா. ஆமா, நம்மளுக்கே தெரியும். வரையறுக்கப்பட்ட நினைவக சேமிப்பான், மெமரி கார்டு மாதிரி கொஞ்சம் தான் காலம் இருக்கும், அதுக்கு மேல அது போயிடும். ஓகே, காலத்திற்கு அப்பாற்பட்டது, அதுவும் உண்மைதான். பயம், வலி ஆகியவற்றை உணரவே உணராது ஆன்மா அப்படி. ஆனா நம்ம அப்படியா? நம்ம அப்படி இல்லை. ஓகே, ஆன்மீக குருமார்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மா ஒரு ஆற்றல், அது வடிவம் மாறுவது மட்டுமே. ஆன்மாங்கிறது ஒரு ஆற்றல் தான். அது எந்த இதுல போய் உடல்ல போய் எந்த சின்ன உயிரினமா இருந்தாலும் சரி, பெரிய உயிரினமா இருந்தாலும் சரி, இதுல போய் சேருதோ அதுக்கு ஏத்தாப்புல அதை தக்க வச்சுக்கிறது, மாத்திக்குது. அத்தியாயம் 7, ஆன்மா எங்கு செல்கிறது? ஆன்மாவின் இருப்பு நிலை அடிப்படையில அடுத்த இலக்கு தீர்மானிக்கப்படுகிறது. அது எப்படி செயல்படுதுன்னு அதை 3 விதமா பிரிச்சிருக்காரு. நல்ல ஆன்மாக்கள் அமைதியான மேல்மட்டங்கள்ல, அப்புறம் தேவலோகம், சொர்க்கலோகம் இந்த மாதிரி இடத்துக்கு பிரிச்சுறாரு. கெட்ட ஆன்மாக்களை கொடூரமான இடத்துக்கு அனுப்புறாங்க. அதாவது எந்த மாதிரினா, தாழ்ந்த அதிர்வுகளை கொண்ட உலகங்கள், இருண்ட மண்டலங்கள், அப்புறம் கர்மா தீர்ப்பு இடங்கள், அதாவது நரகம், இந்த இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்புறம் இன்னொன்று நடுநிலை ஆன்மாக்கள், ரெண்டுக்கும் நடுவில் உள்ள ஆன்மாக்களை என்ன பண்றாங்கன்னா பூமியோட இணைத்து சிறிது நேரம் இருக்கும், அங்கனே நிப்பாட்டியிருப்பார். அடுத்த பிறப்புக்கு அதை ரெடி பண்ணுவாங்க. இதுதான் ஆன்மா எங்கு செல்கிறதுங்கிறது புதிர் விடை. அத்தியாயம் 8, மறுபிறப்பு வழிமுறை. ஓகே, ஆன்மா புதிய உடலை தானே தேர்வு செய்வதில்லை, அது தானாகவே நடக்குதில்லை, அதுவாகவே அது நமக்கு பிடிச்ச உடம்புல போகணும்னு அதுவே முடிவெடுக்கிறது இல்லை. கர்மாவின் விதியே அதை தேர்வு செய்யுது. கர்மா எவ்வளோ ஒரு கர்மா செஞ்சுருக்காங்களோ அதுக்கு அடிப்படையில் தான் ஆன்மாக்கு இந்த உடலை கொடுக்குறாங்க. ஓகே, அதுக்கு ஒரு 3-4 பாயிண்ட் இருக்கு. என்னன்னா, யாராக பிறப்பது, எந்த நாட்டில் பிறப்பது, எந்த குடும்பத்தில் பிறப்பதுன்னு 1, 2 எத்தனை ஆண்டுகள் வாழ்றது, 3 வாழ்க்கையை சந்திக்க வேண்டிய சவால்கள் மற்றும் மகிழ்ச்சிகள் யாவை. இதெல்லாம் அப்பவே உடம்பு செலக்ட் பண்றதுக்கு முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டது, அப்புறம் தான் ஆன்மா வருது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாத விஷயம், இப்போதான் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இவை அனைத்தும் முந்தைய வாழ்க்கையோட செயல்கள், அப்புறம் கர்மா, இதை வச்சுதான் கொடுக்குறாங்க. சரி நண்பர்களே, வீடியோவோட கடைசிக்கு வந்தாச்சு. மரணங்கிறது இறுதி என்பதை விட ஆன்மாவோட ஒரு பரிணாமத்திலிருந்து மற்றொரு பரிமாணத்துக்கு மாற்றுவதற்கான நுழைவாயில், கேட் என்று பல கருத்துக்கள் சுட்டி காட்டுகின்றன. இந்த ஆய்வு நமது தற்போதைய வாழ்க்கையோட முக்கியத்துவத்தையும் நல்லறம் செய்வது தேவையையும் உணர்த்துகிறது. ஆமாங்க, தற்போதைய வாழ்க்கையோட இது பண்ணி அடுத்த வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு செல்றதுக்காக தான் இந்த இறப்பு அப்படின்னு நடக்குதுன்னு சொல்றாங்க. பட் எப்படின்னு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. அதுவும் உண்மைதான். எப்படி திடீர்னு நடக்குது, திடீர்னு எல்லாம் நடக்குது, அது ஒரு புரியாத புதிராகவே இருக்கு எல்லாருக்குமே. அதை மட்டும் யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஓகே, முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்க, அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு சூப்பராக பண்ணிடுவோம். ஓகே, பாய் பாய் மக்களே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.